ஆஸ்திரேலிய தேர்தல் ஆணையம் கூட்டாட்சி தேர்தலில் அஞ்சல் வாக்குகளுக்கான விண்ணப்பங்கள் ஏப்ரல் 23ஆம் தேதி மாலை 6 மணியுடன் முடிவடையும் என்று கூறுகிறது. மே 3ஆம் தேதி நடைபெறவுள்ள கூட்டாட்சி தேர்தலுக்கான வாக்குச்சாவடிக்கு செல்ல முடியாதவர்கள் அஞ்சல் வாக்குகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று ஆணையம் கூறியுள்ளது. முதல் படி ஆஸ்திரேலிய தேர்தல் ஆணையத்திடம் அஞ்சல் வாக்கு விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதாகும். பின்னர் AEC உங்களுக்கு ஒரு அஞ்சல் வாக்கு பொட்டலத்தை திருப்பி தரும். அதில் வாக்களிப்பதற்கு தேவையான சான்றிதழ்கள், உங்கள் வாக்களிப்பிற்கான வாக்குச்சீட்டுகள், ஒரு உரை மற்றும் ஒரு தகவல் தாள் ஆகியவை அடங்குகின்றன. இரண்டாவது படி சான்றிதழை பூர்த்தி செய்து உங்கள் வாக்குச்சீட்டுகளை நிரப்பி அனைத்தையும் உரையில் வைத்து அஞ்சல் மூலம் AECக்கு திருப்பி அனுப்புவதாகும். இல்லையெனில் ஏப்ரல் 23ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் அதை சேகரித்து ஒப்படைக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வாக்களிக்க பதிவு செய்யப்பட்ட வாக்குச்சாவடியில் இருந்து 8 கிலோமீட்டருக்கு மேல் தொலைவில் இருப்பவர்கள், கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், சமீபத்தில் குழந்தை பெற்ற அல்லது குழந்தை பிறக்க எதிர்பார்க்கும் பெண்கள் அல்லது தனிநபர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுடையவர்கள், மாற்றுத்திறனாளிகள் அல்லது அவர்களை பராமரிப்பவர்கள், மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நோயாளிகள், வாக்குச்சாவடிக்கு செல்வதை தடுக்கும் மத நம்பிக்கைகளை கொண்டவர்கள், காவலில் உள்ள கைதிகள் மற்றும் தங்கள் பாதுகாப்பு குறித்து நியாயமான அச்சம் உள்ளவர்களும் அஞ்சல் வாக்களிப்பிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்படுகிறது.